ரெஸ்டாரண்ட் பற்றி எல்லா விஷயமும் இனியாவுக்கு தெரிய வருது. ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்குமே சுதாகர் தான் காரணம் அப்படின்னு இங்கே இனியாவுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் இனியா தரமான சம்பவம் பண்ணணும். இந்த சுதாகர் வழியிலேயே போயிட்டு இனியா சுதாகருக்கு ஒரு பெரிய ஆப்பா வச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. பக்காவாக பிளான் பண்ணி இனியாவை வந்து அவங்களோட ரிலேஷன் வீட்டுக்கு நிதிஷ் அண்ட் இனியாவையும் இந்த சுதாகரை அனுப்பி வச்சுட்டாரு. இனியாவுக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க்கு போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. நிதிஷ்கிட்ட கூட அதை பற்றியே தான் பேசிகிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம உங்கள் சித்தி வீட்டுக்கு போகணும்னு அவசியமே இல்லையே, எதுக்காக நீங்கள் அங்கே வந்து சடனாக வந்து கூப்பிட்டு போனீங்க? உங்களுக்கு நல்லாவே தெரியும் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் இன்னைக்குன்னு சொல்லிட்டு, ஆனாலுமே நீங்கள் அங்கேயே உங்கள் சித்தி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நிதிஷ்மே பார்த்தீங்கன்னா இனியாவை சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே நம்ம இனியாவுக்கு வந்து ஃபுல் ஞாபகமும் அங்கே தன்னோட அம்மா ரெஸ்டாரண்ட்டை பற்றி தான். அதனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழில வர சொல்லி அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போய் பார்த்தா இனியாவுக்கு மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் அவ்வளோ சின்னதாக இருக்குது. இனியா இருந்துக்கிட்டு பாக்கியா கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா என்னம்மா இது ரெஸ்டாரண்ட் இப்படி இருக்குது, இவ்வளோ சின்னதாக இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இருந்தால் என்னம்மா, இந்த இடத்துல நல்லாவே ரெஸ்டாரண்ட் நல்லா ஓடுன்னு சொன்னாங்க, அதனால தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் செல்விக்கிட்டேயுமே இனியா இதை பற்றி தான் கேட்குறாங்க. என்ன ஆண்டி இப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லும்போது, வேறு என்ன பண்ண, அக்கா சூழ்நிலை அப்படி தானே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்படியே விட்டால் கண்டிப்பாக செல்வி வந்து இனியா கிட்டே உளறி கொட்டிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை உட்கார வச்சு, சரி சரி நீ கிளம்பு இனியா, ரொம்பவே டைம் ஆகிடுச்சு, வீட்டிலேருந்து வேறு கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில்கிட்டையும் போயிட்டு விட்டுட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவை அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம இனியாவுக்கு மனசே சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு மட்டும் நல்லாவே தெரியுது. போகும் வழியிலே பாதிலேயே பைக்கை நிப்பாட்ட சொல்லிடுறாங்க நம்ம எழில்கிட்ட, உங்ககிட்ட நான் பேசணும்னா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எழில்கிட்ட வந்து கேட்குறாங்க, ரொம்பவே கம்பல் பண்ணி கேட்குறாங்க. எழிலுமே இந்த விஷயத்த நம்ம இனியா கிட்ட சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாக தான் இருக்கிறாரு. ஆனாலுமே வந்து இனியா விராப்பில் இல்லை, ரொம்பவே துருவி துருவி கேட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம எழிலும் இந்த மாதிரி அதெல்லாம் ரெஸ்டாரண்ட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அம்மா வந்து சந்தோஷத்தோட தான் இந்த புது ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, மற்ற ரெஸ்டாரண்ட்டு வந்து அவங்க கையை விட்டு போயிடுச்சு ஏதோ ஒரு சூழ்நிலையால் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இனியா இருந்துக்கிட்டு இல்லை, அதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது, அது எப்படி சடனாக வந்து போகும், என் மேலே சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணி சொல்லு அப்படின்னு வந்து கேட்கவும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே எழில் வந்து நம்ம இனியா கிட்டே வந்து சொல்கிறாங்க. சுதாகர் பண்ண வேலை எல்லாத்தையுமே இந்த மாதிரி லட்டுக்குட்டி உன்னோட கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு பேப்பரில் சைன் வாங்கினாங்க. அப்போது நேம் மட்டும்தான் சேஞ்ச் பண்ண போகிறதா வந்து சொல்லி வச்சுருந்தாங்க. கடைசியில் வந்து ரெஸ்டாரண்ட்டையே உன் பேருக்கு வந்து மாற்றிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் இனியா ரொம்பவே அழுகிறாங்க. என்னண்ணா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் இதை எதையுமே எங்கிட்ட இருந்து மொத்தமாக மறைச்சிட்டிங்களே, நான் என்ன சின்ன குழந்தையா, இதெல்லாம் என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா நீங்கள்? அப்போது இல்லை நான் வேறு ஆளுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் மறைச்சிட்டிங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை இனியா, அம்மா இப்போ வந்து நார்மலாக தான் இருக்கிறாங்க சரியா, அதுவும் அம்மா விருப்பப்பட்டு தான் இப்போது கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைண்ணா, அது எப்படி அவர் இப்படிலாம் பண்ணலாம், நான் இப்போவே அம்மாவை பார்த்து பேசணும், என்னை கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறாங்க. அப்புறம் இனியாவை கூப்பிட்டு மறுபடியுமே ரெஸ்டாரண்ட்டுக்கு எழில் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே பாக்கியாவை பார்த்ததுமே இங்கே இனியா இருந்துக்கிட்டு ரொம்பவே கதறி அழுகிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குமா, எதுக்காக நீ என்கிட்ட இருந்து மறைச்ச, அவர் எப்படி உன்னை இப்படிலாம் ஏமாற்றலாம், நான் இதெல்லாம் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு இனியா அப்படிலாம் நீ பேசக்கூடாது, நான் வந்து முழு சம்மதத்தோடு தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து கொடுத்தேன் சரியா, இதனால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனாலுமே இனியா இருந்துக்கிட்டு விடுற மாதிரி இல்லை. ஏம்மா இப்படிலாம் வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்கிற, உனக்கு அந்த ரெஸ்டாரண்ட் எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதா, உங்ககிட்ட இருந்து அவர் ஏமாற்றி தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து பதுங்கியிருக்கிறாரு, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், அண்ணா சொல்லிடுச்சு, ஆனால் இப்போ கூட வந்து நீ எதுக்காக இப்படி நடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரி இனியா, முடிஞ்சு போன கதையை இதோட விட்டு பார்த்துக்கலாம், இப்போ அம்மா வந்து ஓகே தான் சரியா, அம்மா அப்படின்னாலும் உனக்கு தானே கொடுத்துருக்குறேன், அம்மாவுக்கு இதனால் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, என்னை விட எனக்கு உன்னை தான் ரொம்பவே பிடிக்கும், நீ தான் எனக்கு ரொம்பவே முக்கியம் சரியா, நீ நல்லா இருந்தால் அம்மா எப்போவுமே சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி இங்கே எழில போயிட்டு இனியாவை வந்து வீட்டில் வந்து விட்டுட்டு வர சொல்கிறாங்க. இனியாவுக்கு மனசே சரியில்லைன்னு தான் சொல்லணும். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, யாருமே தங்கிட்ட சொல்லலையே அப்படின்னு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கேயே வீட்டில் போயிட்டுமே பார்த்தீங்கன்னா இதையோ யோசிச்சுட்டு யாரு கூடயுமே பேசாமல் இருக்காங்க. எங்கள் வீட்டில் சுதாகர் ஒய்ஃபு, சுதாகர் எல்லாருமே இனியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இனியா வந்து வேறு இதை பற்றியே திங்க் பண்ணிகிட்டு இருக்கவும் இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன என்ன இனியா ஏதோ கனவுல இருக்கிற என்ன அப்படின்னு வந்து கேட்கும்போது இனியா இருந்துக்கிட்டு இங்கே சுதாகர் கிட்ட வந்து பேசுகிறாங்க. அங்கிள், அம்மாவோட ரெஸ்டாரண்ட் பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம சுதாகருக்கு ஷாக் ஆயிடுது. இல்லையே எனக்கு எதுவும் தெரியாதே அப்படின்னு வந்து போய் சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுக்கு செம கோவம் வருது. ஏன் அங்கிள் பொய் சொல்கிறீங்க, எதுவுமே தெரியாதா, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், ஆனால் உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன இனியா, என்ன எல்லா விஷயமும் தெரியும், எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாதே, உங்கள் அம்மா ரெஸ்டாரண்ட் என்ன ஆச்சு, திடீர்னு ஒரு புது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, அதுதான் எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இருந்துக்கிட்டு என்ன இனியா சாப்பிட்டு இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாத விஷயம்லாம் பேசிகிட்டு இருக்கிற, எதுனாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீ முதல்ல சாப்பிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இனியா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாம எழுந்துடுறாங்க. எனக்கு முதல்ல இந்த விஷயத்தை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் வந்து எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் சுதாகர் இருந்துக்கிட்டு டென்ஷன் ஆகுறாங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனை, இப்போ என்ன உனக்கு தெரியணும் சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், உன் அம்மா ரெஸ்டாரண்ட் வந்து இப்போ என்கிட்ட தான் இருக்குது, உனக்கு உன் அம்மா வந்து கிஃப்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் சொல்கிறது எல்லாமே பொய், என் அம்மா ஒன்றும் கிஃப்டாலாம் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க, நீங்கள் என் அம்மா கிட்டே இருந்து கட்டாயப்படுத்தி எங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை வந்து பறிச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் ரொம்பவே கேவலமாக தெரியலையா உங்களுக்கு? ஒருத்தவங்க சம்மதம் இல்லாமல் ஒருத்தவங்களோட உழைப்பை எப்போதுமே திருடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இனியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கோவப்பட்டு தான் இனியா பேசுகிறாங்கன்னு சொல்லணும். இப்படி பண்ணுறதுக்கு போயிட்டு பிச்சை எடுக்கலாம், இதெல்லாம் ஒரு பொழப்பா, அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு இங்கே எல்லாருமே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியாவை அடிக்கிறதுக்கே போகிறாரு. என்ன இனியா என்ன பேசிகிட்டு இருக்கிற, உனக்கு என்ன வாய்க்குழுப்பு ரொம்பவே அதிகமாக, அப்பா கிட்ட எவ்வளோ திமிரா பேசிகிட்டு இருக்கிற, இப்போ என்ன அந்த ரெஸ்டாரண்ட் இப்போது உன் பேரில் தானே இருக்குது, அப்பா தான் வாங்கினாரு, அப்பாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் மேலே ஒரு கண்ணு தான், அப்போலேருந்தே அப்பா வந்து அந்த ரெஸ்டாரண்ட் எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணார். ஏன் உங்கள் அம்மாவை போயிட்டு வீடு தேடி போய் பேசினார், கொடுத்துடு அதுக்கு பணம் கூட நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் உன் அம்மா என் அப்பாவை அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சி விட்டாங்க. ரொம்பவே ஓவராக திமிரா பண்ணாங்க. அதனால தான் எங்கள் அப்பா கல்யாணம் முடிஞ்ச கையோட அதுக்கு முன்னாடியே அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து வாங்கிட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் இனியாவுக்கு செம கோவம் வருது. அப்போது இது எல்லாமே உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கு இதில் பங்கு இருக்குது, உங்கள் அப்பா மட்டும் ஏமாத்துக்காரன் இல்லை, நீங்களும் தானே ஏமாத்துக்காரன், உங்களை போயிட்டு கல்யாணம் பண்ண பாரு என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே இனியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு என்ன இனியா என்ன பேசிக்கிட்டே போகிற, என்ன உனக்கு திமிரா, உன்னை பிடிச்சனால தான் நான் கல்யாணம் பண்ணேன், நீ இப்படிலாம் பேசினேன்னா அவ்வளோதான், இந்த வீட்லேயே உனக்கு இடமே இருக்காது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் பண்ணது ரொம்பவே தப்பு, எங்கள் அம்மாவை வந்து நீங்கள் ஏமாற்றிருக்கிறீங்க, எங்கள் அம்மாவை அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் எவ்வளோ முக்கியம் தெரியுமா, ஈஸியாக எங்கள் அம்மா கிட்டேருந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் பறிச்சுக்கிட்டீங்க, இதை நான் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கணுமா, கண்டிப்பாக இருக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு என்ன இனியா உன்னால் என்ன பண்ண முடியும், உங்கள் அம்மா என்னை பகைச்சிக்கிட்டனால தான் இப்போ இந்த நிலமையிலே இருக்கிறாங்க, இப்போ சொல்கிறேன் அந்த ஒரு ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லை, உங்கள் அம்மாவோட இன்னொரு ரெஸ்டாரண்ட் போனதுக்கும் நான் தான் காரணம், உன்னால் என்ன பண்ண முடியும், உங்கள் அம்மா என்கிட்ட மரியாதை இல்லாமல் பேசினாங்க, அதுக்கு தான் உங்கள் அம்மாவுக்கு நான் தண்டனை மேலே தண்டனை கொடுத்தேன். ஒரு ரெஸ்டாரண்ட்டை சரி எனக்கு பிடிச்சிருந்து சொல்லிட்டு நான் வாங்கிக்கலாம் தான் நினச்சேன், ஆனால் இன்னுமே அவங்களோட திமிரு போகலை, எனக்கே வந்து பிச்சை போட்டதாக வந்து சொல்கிறாங்க.
அதனால தான் பிளான் பண்ணி அந்த ஓனர்கிட்ட வந்து பேசி அவங்களோட இன்னொரு ரெஸ்டாரண்ட்டுமே வந்து நான் என் பேரில் வாங்கி எழுதிக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் இனியாங்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. எனக்கு தெரியும் கண்டிப்பாக இதுக்கும் நீங்கள் தான் காரணமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி இவ்வளோ ஒரு கேவலமான ஆளாக இருக்கிறீங்க, இதிலவே உங்களோட லட்சணம் தெரியுது, நீங்கள் கண்டிப்பாக உழைச்செல்லாம் வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே மாட்டீங்க. இதே மாதிரி எங்கள் அம்மா விஷயத்தில் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி எல்லாருக்கிட்டேயுமே பண்ணியிருப்பீங்க. எல்லார் ஹோட்டலுமே வந்து பிடுங்கி தான் வந்து நீங்கள் இப்போது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தொழிலதிபராகவே இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இனியா. இதை கேட்க கேட்க இங்கே சுதாகருக்கு உச்சக்கட்ட கோபம் வருது. இனியா என்ன ரொம்பவே திமிரா பேசிட்டு போகிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் அங்கிள், நான் பேச தான் செய்வேன். நீங்கள் பண்ண வேலை அப்படி, ஏமாத்துத்தனம் பண்ண உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை நான் கொடுக்கணும்? ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எனக்காக தான் என் அம்மா வந்து இவ்வளோ பொறுமையாக இருக்கிறாங்க. இதுவே உங்கள் இடத்துல வேறு யாராச்சும் இருந்திருந்தா அவங்க பண்ணியிருக்கிறத வேறு ஒன்று, சரிங்களா? இப்போ கூட நான் என் வீட்டுக்கு போயிட்டா போதும், உங்கள் கதி அவ்வளோதான். என் வாழ்க்கைக்காக தான் என் அம்மா வந்து எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் நான் அப்படிலாம் அமைதியாக இருக்க மாட்டேன், இதுக்கு ஒரு பெரிய முடிவாக கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இங்கே எல்லார் முகத்துலையுமே காரி துப்பிட்டு அங்கே வீட்டை விட்டு கிளம்புறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்த இனியாவை பார்த்து எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. சரி இனியா வந்து சும்மா வீட்டு ஞாபகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பான் தான் சொல்லிட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இனியா வந்ததுமே நினச்சாங்க. என்ன இனியா பேக்கை தூக்கிட்டு வந்திருக்கிற, நீ மட்டும்தான் வந்திருக்கிற, எங்கே நிதிஷா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் மட்டும்தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கோவமாக சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு என்னாச்சு இனியா, ஏன் நீ மட்டும் வந்திருக்கிற, எங்கே மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவரெல்லாம் வரல. எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் எல்லாருமே மொத்தமாக எங்கிட்ட இருந்து மறைச்சிருக்கிறீங்க, அவங்க பண்ணது ரொம்பவே தப்பு, அந்த வீட்லேயே இதுக்கப்புறம் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கூட சண்டை போட்டு நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. கேட்ட மொத்த குடும்பத்துக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இதுக்கப்புறம் இனியாவோட முடிவு என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். Thank you for வாட்சிங். Tata, bye.